இப்போ இன்டர்நெட் ஃபுல்லாக ஒரே விஷயத்தை தான் விவாதிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து தெருநாய்கள் பற்றிய நீயா நானா ஷோ தான் வந்து இப்போ அதை பற்றி பேச்சு தான் இருக்கேன் எல்லா பக்கமும்.
I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸை என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
இந்த குழந்தையெல்லாம் கொண்டு வராதீங்க. எங்க குழந்தை, என் மச்சான், என் அவங்க வீட்டு பையனை கடிச்ச நாய் உங்க நாயான்னு கேட்டா இல்லை நீ நல்ல நாயெல்லாம் என் நாய், இந்த ஏ செக்ஷன் பசங்க எல்லாம் என் பசங்க, டி செக்ஷன் என் பசங்க இல்லைன்னு சொல்ற மாதிரி ஏன் இந்த எஸ்கேபிசம்?
என்னங்க நீங்க?
ஏன் இப்போ வந்து இதை பற்றியான விவாதமோ இதை பற்றியான கன்சர்ன் ஏன் அதிகமாயிடுச்சு? நாய்க்கடி வழக்கமாக இருக்கிறது தானே, நாய்களோட தான் வாழ்ந்துட்டு தானே இருக்கும்.
பல வருஷமா இருக்கும், நூற்றாண்டுகளாக நாய் கூட இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு வேட்டை சமூகமாக நம்ம இருந்த சமயத்திலிருந்து நம்மளோட நாய்கள் இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு உறவு தான். அது வந்து ஒரு டொமஸ்டிகேட்டட் ஸ்பீஷிஸ், இன்னும் மனிதன் ஹியூமன்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட், இது எல்லாமே உண்மைதான். அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இருந்ததே கிடையவே கிடையாது. ஆஃப் லேட் என்ன ஆகுதுன்னா, இந்த இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நாய் நீங்கள் வளர்க்குறீங்க, உங்கள் வீட்டுக்கு நான் வரேன்னா நாய் கடிக்குமான்னு நான் கேட்டேன்னா கடிக்கும் கடிக்காதுன்னு நீங்கள் தான் சொல்வீங்க. கடிக்கும் கடிக்காதுனாலுன்றதை தாண்டி ஒரு வேளை கடிச்சா அதை டேம் பண்ணுறதுக்கோ கட்டுப்படுத்துறதுக்கோ நீங்கள் இருக்கீங்கன்றதுக்கு அதற்கு பொருள். இன்னொன்று, அதனோட பிஹேவியர் மொத்தமாக உங்களுக்கு தெரியும். இப்போ ரோட்டில் ஒரு 10 நாய் இருக்குது, 15 நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்டில் அது 15 நாய் இருக்குன்றதுனால நம்ம வந்து 15 நாயும் தூக்கிட்டு போங்க வச்சுக்காதீங்க அப்படின்னு யாரும் சொல்லவும் இல்லை. இது எப்போனா இந்த ஒரு 3-4 இயர்ஸ் மேபி ஒரு 5 இயர்ஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மாப் பிஹேவியர் வந்து பயங்கரமாக மாறிடுச்சு. இது வந்து என்டையராக நான் வந்து டாக் தான் காரணம், டாக் திடீர்னு ஜாம்பியாக மாறிடுச்சு, சைக்கலாஜிக்கலாக உருவாயிருச்சு அப்படி கிடையாது. எல்லாமே இருக்குது. ஒரு ஹியூமன் அனிமல் ரிலேஷன்ஷிப் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில மிஸ்மேட்சஸ் இருக்குது. இந்த சைடுலேயும் சில தவறுகள் இருக்குது. ப்ராப்பர் வேஸ்ட் டிஸ்போசல் இல்லை. 2 மணிக்கு மேலேயும் 4 மணிக்கு மேலேயும் இயங்குகிற ஹோட்டல்ஸ், பிரியாணி கடைகள், பரோட்டா கடைகள் ஆகட்டும், அதனுடைய கழிவுகளை கொண்டு போய் ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணல. அதனுடைய ஒரு காரணமாகவும் இது வந்து பயங்கரமாக பெருகுது.
அது வந்து கருணையாக நீங்கள் பார்க்கலையா? தெருவில் வந்து
கண்டிப்பாக கருணை தான். யாருக்கு சோறு போட்டாலும் கருணை தான் சார். அதில் வந்து சோறு போடுறது வந்து ஒரு கருணையற்ற ஆக்ட் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் சோறு போடுறீங்க இல்லையா, ஏன் போடுறீங்க? அது பசிக்கும்னு சொல்லி நீங்கள் சோறு போடுறீங்க, அது கஷ்டப்படும், அதுக்கு யார் சோறு போடுவான்னு போடுறீங்க இல்லையா? நல்ல ஒரு அறம், நல்ல ஒரு டீசெண்டான ஒரு அறம். ஒருத்தருக்கு சோறு போடுறது நீங்கள் உங்களுடைய பொறுப்புனா அது எங்கே போய் அதனுடைய கழிவுகள் எங்கே வெளியேற்றுது? நாய் ஓவர் ஃபீட் ஆயிருக்குன்னும் பொழுது நீங்கள் சோறுக்கு மட்டும் ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்க? அதுக்கு ஊசி போடுற ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க.
சாதாரண ஒரு நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு ஆஃபீஸ் கோயர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களால பசியில் வரவங்க சோறு போட முடியும். அதோட கழிவுகளை அகற்றுறதோ அதோட வந்து அது வந்து அரசாங்கத்தோட பொறுப்பு தானே.
முடியாது இல்லையா? கரெக்ட், முடியாது இல்லையா? இப்போ அரசாங்கத்தை விட்டுருங்கன்னு தான் சொல்கிறோம். அந்த பொறுப்பு எங்கே போட மாட்டேன்னு சொன்னாங்க?
அரசாங்கம் சோறு போட மாட்டேதே.
ஷெல்டர் அமைக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு ஷெல்டர் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு சோறு போட தான் போகிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த சோறு போடணுன்றது உங்களுக்கு அதீதமாக சோறு போடுற அவ்வளோ ஒரு கம்பல்சிவ் டிஸார்டர் இருக்குன்னா நீங்க நல்லா போட்டு அதுக்கு இந்த நாய்க்கு நான் பொறுப்பு, நீங்களே ஒரு ஷெல்டர் அமைங்க. உங்களால பொறுப்பெடுத்துக்க முடியாத ஒரு விஷயத்த தயவு செஞ்சு தலை விடாதீங்க. இவ்வளோ நாள் கவர்மெண்ட் சொல்லலை, இப்போ ஏன் இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா அத்தனை குழந்தைகள் கடிபடுது. நான் அந்த 11 மணிக்கு 12 மணிக்கு நான் போகும்பொழுது என்னை ஒரு 30 நாய் 40 நாய் செட்டு சேர்ந்து துரத்துன்றது வந்து எனக்கு மட்டும் த்ரெட்டு கிடையாது, அந்த இடத்துல வர்ற எல்லாருக்குமே த்ரெட்டு. இன்னொன்று, இந்த நாய்க்கு சோறு வைக்கிறாங்க இல்லையா, இந்த நாய் இங்கே இவங்க சோறு வைக்கிறாங்கன்றது இவங்களுக்கு தெரியும். இந்த லொக்காலிட்டியில சோறு வைக்கிறாங்கன்னா நம்மளுடைய செல்லமாக பார்த்துக்கிறவங்க வராங்கன்னு அவங்கள்ட்ட வாலாட்டும் அன்பாக இருக்கும் தான். இதே சோறு வைக்கிறவங்க ஒரு 10 தெரு தள்ளி இல்லை ஒரு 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 கிலோமீட்டர் தள்ளி போய் வேற நாய்களுக்கு சோறு வைக்காம சும்மா போய் நின்னா, இவர் சோறு வைக்கிறவர், இவங்க வாசத்தில் வந்து அந்த கருணை வீசுது, சோறை வந்து இவங்க வைக்கக்கூடாது தான் அவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கவே நினைக்காது. நீங்கள் சோறு இல்லாமல் நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னா இவங்களையும் துரத்தும். ஸோ இவங்களோட சேஃப்டிக்கும் சேர்த்து தான் சொல்கிறது. குருவிகளுக்கு தண்ணி வைங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஒரு கொட்டாங்கச்சியில் போயிட்டு மாடியில் தண்ணி வைக்கிற அளவுக்கு கருணை நிறைந்த சமூகம் தான் நாம. தண்ணி வைக்கிறாங்க இல்லையா குருவிக்கு, குருவிக்கு தண்ணி வைக்கிறவங்க ஏன் வந்து புறாவுக்கு நெட் அடிக்கிறாங்கன்னா, புறாவோடைய எச்சத்திலிருந்து நிறைய ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் பரவுது. அது அந்த பாத்ரூம்ஸு ஏசியோடைய பின்னாடி இருக்கிறதுல வந்து நிறைய இது பரவுது. ஒரு பிரபலமான நடிகையினுடைய கணவரே அதனால இறந்த இருக்கு.
அதனால
அதனால ஒரு அட்வைஸ் தான் பண்றாங்க. இப்போ யாராவது போயிட்டு இதை சொன்னதுக்கப்புறம், இந்த மாதிரி நியூஸ் வந்ததுக்கப்புறம் யாராவது போயிட்டு ஒரு ஏர்கன் வாங்கிட்டோ இல்லை ஒரு பெரிய துப்பாக்கி வாங்கிட்டோ யாராவது புறா வேட்டையில் ஈடுபட்டாங்களா? புறாலே இருக்கக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? ஏன்னா புறா அட்டாக் பண்ணல. புறா வந்து இன்அட்வர்டண்டா அது தன்னை அறியாமலோ இல்லை புறாவுடைய ஒரு கழிவிலிருந்து வரும் போது புறா ரெஸ்பான்சிபிளா புறா வராம தடுத்தாங்க, அவ்வளவுதான். புறாவை சுட்டுக் கொல்லணும், புறாவை பிடிச்சிட்டு போய் விடுங்கன்னு யாரும் சொல்லல. மாறாக இந்த நாய்கள் நிறையா இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, ஒரு ஓரத்துல இருக்குன்னு விட்டுறலாம். நிறையா இருக்கிற நாய் உங்களை நோக்கி ஓடி வருது இல்லை, உங்களை நோக்கி ஓடி வரும்போது நீங்க எப்படி தற்காத்து கொள்ள முடியும்?
ஒரு சட்ட ஒழுங்குக்கு அரசு பொறுப்பா இருக்கு. நீங்க வந்து இது வந்து அட்டாக் பண்ணுது, மனிதர்களை அட்டாக் பண்ணுது, குழந்தைகளை, ரொம்ப முடியாதவங்களை, பிசிக்கலாக முடியாதவங்களை அட்டாக் பண்ணுது.
ஆமா,
அப்படிங்கும்போது இது வந்து அரசு வந்து இது ஏன் ஒரு பிரச்சனையா, பெரும் பிரச்சனையா பார்க்க முடியல? ஏன் வந்து அரசோட கைகள் கட்டப்பட்டிருக்கா?
இல்ல அரசுமே வந்து ஒரு மாதிரி நெக்லிஜென்ஸ்ல இருக்குன்னு தான் நான் நம்புறேன். என்னன்னா இவங்க சொல்ற மாதிரி இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம கை வச்சோம்னா ஈவிரக்கமற்ற அரசு அப்படின்ற டேக்ல மாட்டிக்குவோமோன்னு எல்லா அரசுக்கும் பயம் இருக்கு. நியாயமா நாமெல்லாம் என்ன பண்ண, தப்பு நம்ம பேர்ல, எங்க பேர்ல. ஒரு நாய் வந்து ஒரு குழந்தைய கொன்னதுக்கு, ஒரு நாய் ஒரு குழந்தைய கொன்னுச்சுனாலோ இல்லை ஒரு ரேபிஸ் வந்த நாய் கடிச்சாலோ நியாயமா என்ன பண்ணிருக்கணும், இந்த நாய் ஏன் இந்த குழந்தை கடிச்சது, இந்த குழந்தையோடைய சாவுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி அரசாங்கத்தோட மென்னியை பிடிக்கிற அளவுக்கு நாம போராட்டங்கள் பண்ணியிருக்கணும். ஒரு நாய்க்கு அவங்க இவ்வளோ போராட்டம் பண்றாங்க, ஒரு நாயை பிடிக்க, ஒரு மனுஷனுக்கு நாம போராட வராததன் விளைவு தான் நாய்க்கெல்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நாய் வந்து ஏன் நீங்க டீமீன்ல நாயை ரீப்ளேஸ் பண்ணிடுங்க, பண்ணி எடுத்துக்கோமா, ஒரு ஒரு இது எடுத்துக்கோமா, இதே மாதிரி பன்னியும் இந்த ஊர்ல உலாத்துதுன்னு வைங்க, உலாத்திக்கிட்டு தான் இருந்தது. பன்னின்னு சொல்றதே ஒரு இழிவான சொல்லா, ஒரு டேபுவாக பார்க்கப்பட்ட டைம் இருந்தது, இன்னும் இருக்கு. ஏன் பன்னிங்க உலாத்துனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உலாத்திட்டு போதும் விட்டுற வேண்டியதானே. எப்படி கவர்மெண்ட் பன்னியை கண்ட்ரோல் பண்ணாங்க? நீங்க ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்த அளவுக்கான பன்றிகளை நீங்க பாக்குறீங்களா? இப்போ பன்னி கிடையாது. முன்னிருந்த பன்னி மெனஸை குறைச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நாய் பண்ற ப்ரொவோக்கிங் அட்டாக் கூட பன்னி பண்ணல. இந்த மாதிரி நாய்க்கு இவங்க உரிமை கோர்றாங்க இல்லையா, இதே மாதிரி பன்னிக்கு இவங்க உரிமை கோருவாங்களான்னு கேட்டா கோர மாட்டாங்க. ஸோ இவங்களோட நோக்கம்ன்றது அந்த எப்படி ஒரு கருணை வந்து எனக்கு நாய் மேல மட்டும் வரும், பன்றி மேல வராது?
ஆனா இதுல
நான் சொல்றேன் திரும்ப, நாய் நல்லதாவே இருக்கட்டும், நாய் நல்ல ஜீவன், நாய்கள் நல்ல ஜீவன் கிடையாது. நாய்கள்னு வரும்போது it's a back. ஒரு உல்ஃப் பேக் எப்படியோ, ஒரு ஃபெரல் அனிமல், ஒரு லயன் ப்ரைட் ஆஃப் லயன்ஸ் எப்படி இருக்குமோ அதனோட பிஹேவியர் அதை எக்ஸிபிட் பண்ணும். ஒரு வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் ஆர்டியோ இல்லை வைல்ட் லைஃப் இது பண்றவங்களுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா காட்டு நாய்களை பற்றி கேட்டு பாருங்க. காட்டு நாய்களோடது, ஹைனாஸோடது, உல்ஃபோடது, அதனோட இது என்னன்னா உங்களை ஓட விட்டு ஓட விட்டு ஆட விட்டு ஆட விட்டு உங்களை காத்திருந்து காலி பண்ணும். மீன்ஸ் நீங்கள் ஒரு நிராயுத பாணியாக நீங்கள் காட்டில் மாட்டுறீங்க, இல்லை ஒரு மிருகம் மாட்டுதுன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்களே, ஒரு ஆடையோ இல்லை ஒரு மானையோ கும்பலாக ஓடி வம்பிழுத்து வம்பிழுத்து கடிச்சு இழுத்து கடிச்சு இழுத்து அது காலி பண்ணும். அதனுடைய நேட்டிவ் பிஹேவியருக்கு நாய்கள் திரும்ப ஆரம்பிக்குது.
அரசே வந்து இந்த பயப்படுது அவங்கள பார்த்து, நாயா பயப்படுறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பாக பயப்படுறேன். இதில் வந்து நிறைய பணம் புரள்றதுன்றது உண்மை. நான் வந்து நிறைய கருணை மிக்கவர்கள் இருக்காங்க, நிறைய நாய்க்காக உண்மையிலே கஷ்டப்படுற ஆட்களும் இருக்காங்க, ரொம்ப கன்சர்ன்டாக இருக்கவங்க. அவங்க எல்லாருமே மட்டையடியாக எல்லாரும் மோசம் அப்படின்னு சொல்லலை. அட் the same time பெரும்பாலான இந்த என்ஜிஓஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நாய்க்கு அவங்க செயல்பட வேண்டியது என்னன்னா, ஒரு நாய்க்கும் ஒரு மனுஷனுக்கும் பிரச்சனை வராத அளவுக்கு எதாவது பண்ணணும். அவங்களுடைய பிரதான கன்சர்ன் என்னவா இருக்குன்னா, நான் நாயை மட்டும் காப்பாத்தினா போதும், நான் கடிக்கிற மனுஷனை பத்தி நான் கவலைப்பட வேண்டியதில்லைன்ற பாயிண்ட்டுக்கு அவங்க நகரும் போது தான் பிரச்சனையா இருக்கு.
இதுல வந்து இந்த நீங்க பேசுற அந்த ஷோலையுமே வந்து இது வந்து எலிட்டு பணக்காரர்கள், அப்பர் மிடில் கிளாஸ் தான் வந்து இந்த நாய்களை காப்பாற்றணும், இந்த தெருநாய்களுக்கு வந்து அன்பு காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இது வந்து புவர் விசஸ் ரிச் அப்படிங்கிற
கண்டிப்பா கிடையாது சார். நாம நினைக்கிறேன், நான் வந்து இப்போ நீங்க இந்த சைடு உட்காந்து பேசினவங்க எல்லாரும் புவர், அந்த சைடு பேசினவங்க எல்லாரும் ரிச் அப்படின்ற ஒரு மித்தே தப்பு. அது வந்து வேணுக்குனே பெடில் பண்றது. இது எப்படின்னா, இது வந்து கில்ட் ட்ராப் பண்றது ஒரு மாதிரி. என்ன சொல்றது, அப்போ நான் இப்போ ஏழைன்னு சொல்றதுனால ஏழை பணக்காரன்னு சொல்லி இந்த விவாதத்தை திசை திருப்புறியா அப்படின்ற ஒரு ரெட் ஹெர்ரிங் விடுறது, இந்த கில்ட் ட்ராப் பண்றது. அங்க வந்திருந்த நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கே சோறு இல்லாம நாய்க்கு சோறு வைக்கிறவங்க தான். இதுல வந்து எலைட்டு ரிச்சு அதெல்லாம் ரெண்டாவது. நம்ம கேட்க வர்றது வந்து எடுத்த டாபிக்ல ஏன் ரிச்சுன்னு வந்துன்னா, ஒரு நகரத்திற்கு நாய் எந்த அளவுக்கு ஃபீஸபிளான ஒரு விஷயமா இருக்குன்னும் பொழுது, நிகழ்ச்சி விவாதிச்சது என்னதுன்னா, பணக்காரர்கள் இருக்கக்கூடிய, பாஷா இருக்கக்கூடிய, அனைத்து வசதியும் இருக்கக்கூடிய, கரண்ட் கட்டாவாத ஏரியாவில் நாய் இல்லை. இதனோட இன்னொரு வெர்ஷன் வந்து எப்படி எடுத்துக்கலாம், குடிசைகளே இல்லாத ஏரியாவில் நாய் கடி இல்லை தானே. இப்போ நான் போகும்போது நாய் கடிச்சிருன்றதுக்காக நான் ஒரு ஹாக்கி ஸ்டிக் எடுத்துகிட்டு போக முடியுமா? எல்லா டைமும் ஒரு குழந்தை எடுத்துகிட்டு போக முடியுமா? எல்லாரும் ஒருத்தர் இப்போ இது என்ன ஆகும், எல்லார்ட்டையும் இப்போ கன் கலாச்சாரம் மாதிரி தான் ஆகும். யூஎஸ்ல வந்து எனி டைம் எனக்கு எந்த ஆபத்து வேணா வரலான்ட்டு அவங்க பெர்மிட் வாங்கி they can have a fire arm. அந்த மாதிரி எனக்கு நாய் என்னை எப்போ வேணா தாக்கும்னு சொல்லி எல்லாரும் ஃபயர் ஆர்ம் எடுத்தாங்கன்னா தாங்குமா? அந்த சொசைட்டியை நோக்கி நம்ம நகரக்கூடாதுன்றதுக்காக தான் எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க. நான் ஒரு தெருவில், நான் ஒரு டாக்ஸ் பேயிங் சிட்டிசன். நீங்கள் வந்து நான் எனக்கு டேக்ஸ் கட்ட விருப்பம் இல்லை, நீங்கள் உட்காந்துக்க முடியுமா? முடியாது. உங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் இந்த கவர்மெண்ட் உங்கள்ட்ட இருந்து டேக்ஸ் பிடுங்குது இல்லை. அப்போது இந்தந்த வசதிகளை செய்து தர வேண்டிய இடத்துல கவர்மெண்ட் இருக்குன்னா, ரைட் டு லிவ், என்னை ஒரு கடி கூட கடிக்காம நான் நடக்கிறதுக்கு, நான் நிம்மதியாக போயிட்டு வர்றதுக்கு கவர்மெண்ட்டு ஊர்ஜிதம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இல்லைன்னா என் கவுன்சிலர் ஊருக்கு வந்தாருன்னா எந்த மூஞ்சி வச்சுட்டு என்கிட்ட ஓட்டு கேட்குறீங்கன்னு நான் கேட்பேன். எம்எல்ஏ வரும்போது நான் கேட்பேன், எம்பி வரும்போது கேட்பேன்னும்போது என்ன சுதந்திரமாக நடமாடக்கூடிய ஒரு ஸ்பேஸ் வந்து வேணும். இது நைட்டுன்றதை தாண்டி பகல்லையுமே கடிக்குதுன்னும் பொழுது, இல்லை நீங்கள் நாயை எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் நாயோட பாஷை புரிஞ்சுக்கோங்க, நாயோட பாடி லாங்குவேஜ் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. எதுக்கு அதெல்லாம்னு எனக்கு புரியல. நான் ஏன் அப்சர்வ் பண்ணணும்? ஒரு கிரிமினல் ஓடி வரும்போது நான் ஏன் புரிஞ்சுக்கணும் நாயை? நீங்கள் போயிட்டு உண்மையிலே நாயால் பாதிக்கப்படுற நீங்கள் கேட்குறீங்க, குப்பை அள்ளுறவங்கள்ட்டலாம் போயிட்டு நாய் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கா, நாய் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கேளுங்க. Swiggy, Zomato, Amazon, Flipkart delivery பீப்புள்கிட்ட கேளுங்க. சிங்கிள் உமனா எத்தனை லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குங்க, அவங்க எல்லார்ட்டையும் போயிட்டு நைட் ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு வர லேடிஸ் கிட்ட நீங்கள் நாய்க்கு பயப்படுறீங்களா, கம்ஃபர்டபுளாக வரீங்களான்னு கேளுங்க. எத்தனை பேர்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்ற ஒரு இது, எங்களுக்கு நாய்னா பயமா இருக்கு.
எல்லாத்துக்கும் மேலே அந்த ரேபிஸ்க்கான வாய்ப்பு எல்லா வகையிலும் இருக்குது அப்படிங்கிறது தான் இன்னும் பெரிய.
உண்மை இல்ல. அவங்க சொன்ன ஒரு வாதத்துல வந்து நான் உடன்படுறது என்னன்னா, ரேபிஸ் நாயால மட்டும் பரவுறது இல்லை, எனி அனிமல்லேருந்து வரலாம்.
ஏன்னா ரேபிஸ் வந்து
வவ்வால் ஆஸ் we speak யூஎஸ்ல வந்து வவ்வால்களால ரேபிஸ் பரவிட்டு, ஆனால் உங்களை வவ்வால் அட்டாக் பண்ற இன்டென்சிட்டியும் பூனை அட்டாக் பண்ற இன்டென்சிட்டியும் ஒண்ணுமே இல்லையே.
அதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி. அவங்க இந்த டாக் லவ்வர்ஸ்ட்ட ஒரு மனிதர்களை பற்றி அவங்க வந்து சில பேர் வந்து ட்விட்டரில் விளையாட்டாக வந்து அவங்கள ஹியூமன் ஹேட்டர்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த சைக்காலஜி என்ன? ஏன்
அவங்களுக்கு வேணா சொல்றேன், ஒரு ஓசிடி இருக்குங்க உங்களுக்கு. என்னன்னா, நான் உங்களோட நான் ஒரு புனிதமா காட்டுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? உங்களோட நான்
இல்லை நீங்கள் சொன்னதை எல்லாருமே நிறைய பேர் எழுதுறவங்களும் சொல்கிறாங்க, அவங்களுக்கு லேசாக ஒரு சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ்.
இல்ல, நம்ம அந்த டேர்ம்ஸ் ஆக்சுவலாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நம்புறேன். நீங்க ஒருத்தர்ட்ட போயிட்டு வந்து உனக்கு கவுன்சிலிங் தேவைப்படுதுன்னா, you are meaning to say that person is mentally unstable.
இல்லை உங்களுக்கே கவுன்சிலிங் தேவைப்படுதுன்னு சொன்னாரே படவா கோபி.
அவர் கேட்கலாம், அது அவருக்கு சொல்லிட்டு போட்டும், பிரச்சனை இல்லை. எனக்கு தேவைப்படலாம் சார், தப்பு கிடையாது. எனக்கு இல்லை, யாருக்கு வேணா தேவைப்படலாம். அது வந்து ஒரு கீழ்மையான விஷயமா நான் பார்க்கல.
இல்லை
ஆனா என்னன்னா, நான் நாயை நேசிக்கிறதுக்கு நான் கவுன்சிலிங் போய்க்கிறேன், மனுஷங்களை நேசிக்க அவங்க கவுன்சிலிங் போவாங்களா?
சிம்பிள் கேள்வி. நான் நாயை நேசிக்க கவுன்சிலிங் போறேன், நான் நாய் நல்லா நேசிக்கிறேன், எனக்கு இவங்களுக்கெல்லாம் தெரியறதை விட எனக்கு நாய் பிஹேவியர் தெரியும். ஆனா ஒரு நாய்க்கு இவங்க இவ்வளோ சொல்ற மாதிரி இவங்க மனிதரோட அண்டர்ஸ்டாண்டிங், மனிதர்களை நேசிக்க இவங்க கவுன்சிலிங் போவாங்களா? ஆனா இவங்க அதெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க நாயை வந்து அவங்க கணவராகவோ மகனாகவோ தந்தையாகவோ பாய் பெஸ்டியாவோ நாய் பெஸ்டியாகவோ கேர்ள் பெஸ்டியாவோ எப்படி வேணா அவங்க வச்சுக்கிட்டோம். அதுல வந்து நம்ம மூக்க நுழைக்க நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனா அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து நீங்க ஏன் வந்து ஒரு சொசைட்டிக்கு இது டேமேஜ் ஏற்படுத்து, இது வந்து it's not for me, it's not for you, யாருனே இல்லாத எதுவுமே இல்லாத ஒரு நிராயுதபாணியா இருக்கிறவங்களுக்கும் அது ஆபத்து ஏற்படுத்தணும் போது it's a menace.
குழந்தைகளுக்கும் வயசானவருக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனை.
இல்லைங்க, எல்லாருக்குமே மெனஸ். ஃபாரஸ்ட் சஃபாரி நம்ம போறோம்னா ஃபாரஸ்ட்ல நீங்க ஃபோட்டோகிராஃபி பண்ண போனாலோ இல்லை ஃபாரஸ்ட் உள்ள என்ட்ரானாலோ அவங்க சொல்ற மொதல் விஷயம் என்னன்னா don't feed animals. ஏன்னா நீங்க ஃபீட் பண்ற ஒரு ஆக்ட் வந்து அதனோட ஈகோ சிஸ்டத்தை பாதிக்கும். அப்போ என்ன ஆயிடும்னா நீங்க ஒரு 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 நாயவோ ஒரு குரங்குக்கோ நீங்க ஏதோ ஒன்று பழகும் பொழுது அடுத்த வாட்டி அங்க இவர்கிட்ட ஃபுட்டு இருக்குன்னு தெரியும். பசியோட வர்ற ஒரு குரங்கு ஒரு பேக் மாட்டிட்டு வர்றவர் சாப்பாடு போடலாம், ஒரு சாப்பாடு எனக்கு வச்சுட்டு தர மாட்டேங்கிறாரு நினைச்சு தான் அவங்கள்ட்ட போய் பிடுங்குறது.
கொடுங்க.
அதுக்கு நீங்க சாப்பாடே போடலைன்னா கூட அங்க சாப்பாடை கண்டுபிடிச்சு தேடிக்கும். அது தேடிதான் அழியும்னா அது அப்படிதான் அழியும்னா அழிஞ்சிட்டு போட்டோம். இப்போ உங்க கண்ணெதிர்க்க வந்து ஒரு புலி வந்து ஒரு மானை வேட்டையாடிட்டு இருக்குன்னா நீங்க ஜீவகாருண்யத்துல போய் என்ன பண்ணுவீங்க? மானை காப்பாத்துவீங்களா? நீங்க மானை காப்பாத்திட்டீங்கன்னா புலி செத்து போயிடும். மானையே அடிக்காதீங்கன்னா புலி செத்து போயிடும். புலி செத்து போனா மான்கள் பல்கி பெருகி அந்த வெஜிடேஷன் காலி. இதுல என்னன்னா நீங்க நாயின்னு இருக்கு, நாய் ரோட்ல கஷ்டப்படட்டும், அது ஓடி அது ஃபோரேஜ் பண்ணீங்கன்னா ஃபோரேஜ் பண்ணிக்கிட்டோம், அதனால இவங்க விட்டுருந்தா பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாய்க்கு சாப்பாடா போட்டு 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 நாய் எல்லாமே நல்லா கொழுத்து ஆரோக்கியமா ஜாலியா இருக்கு. இங்க ரோட்ல வர்றதுக்கே வந்து கால் வைக்க கூட முடியாத அளவுக்கான நாய்கள் வர்றதுக்கான ஸ்கோப் உருவாக்குறேன். இப்போ நான் ஒரு நாய் வளர்க்குறேன் சார், ஒரு பேச்சுக்கு ஒரு நாய் வளர்க்குறேன். அந்த நாய் வந்து என் பேச்சை கேட்கற வரைக்கும் தான் அது என் கண்ட்ரோல். என்னையவே அது கடிச்சிட்டு இருந்துச்சுன்னா, இவ்வளோ நாள் சோறு போட்டு வளர்த்த என்னையே அது கடிச்சிருச்சுன்னா உங்களை கடிக்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என்னோட வீட்டில் நான் 10 வருஷம் பார்த்த நாயே இந்த பிஹேவியர் பண்ணும்னா ரோட்ல இருக்கக்கூடிய நாய் வந்து இதை விட மோசமா பிஹேவ் பண்ணும்.